தேர்தல் காலம், இலையுதிர் காலம் அப்படின்னு பல காலங்கள்ன்ற மாதிரி இது வந்து தேர்வு காலம், அதாவது மாணவர்களுக்கான தேர்வு நடத்த ஆண்டு தேர்வுக்கான காலம். வந்து குறிப்பாக சொல்லணும்னா பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்கள் வந்து எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகள், சிபிஎஸ்சி ஸ்டேட் போர்டுடைய ஆண்டு தேர்வுகள் நடக்கக்கூடிய குறிப்பாக பத்து பன்னெண்டாம் வகுப்பு. இல்லை பார்த்தோம்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் கொட்டாரம் மேல்நிலைப் பள்ளியில் அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள், அதாவது குறிப்பாக சொன்னால் பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு செய்தி வருது. என்ன வருதுன்னா, நீங்கள் நல்ல ப பரீட்சை எழுத வேண்டும் அப்படின்னு சொல்லி இயேசுவின் பெயரில் வந்து ஜெபித்து பரீட்சை எழுத வேண்டும். குறிப்பாக பல பைபிள் வசனங்கள்லாம் அதை மேற்கோள் காட்டி மாணவர்களுக்கு ஒரு இந்த ஏற்கனவே மாணவர்கள் பரீட்சை பயத்தில் இருக்கும்போது இதை வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்துக்கொண்டு இந்த மாதிரி வாட்ஸ்அப்பில் செய்திகள் வந்திருக்குது. இதை பார்த்த இந்து முன்னணி அமைப்பினர் வந்து கடுமையான கண்டனத்தை தெரிவித்து அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட கல்வி அதிகாரிக்கு ஒரு கம்ப்ளைண்ட்டையும் கொடுத்து இதை வந்து அந்த தலைமை ஆசிரியர் திருமதி பிரமீளா இவாஞ்சலின், அவங்க தான் அந்த அவங்களும் கிறிஸ்தவர் தான், அவங்க தான் அந்த பள்ளிக்கு தலைமை ஆசிரியர், அவங்களுடைய இதில் தான் இதுக்கு செயல்பட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. மேலும் வந்து இதுக்கு நடவடிக்கை எடுக்கலைன்னா அடுத்த கட்ட போராட்டத்தில் நாங்கள் இறங்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீங்க அழகா சொன்னீங்க, இது தேர்வு காலம் என்று. பொதுவாக பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு அந்த பொது தேர்வை போய் அட்டன் பண்றதே ஒரு பெரிய பீதி ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு வந்து இன்றைக்கு பள்ளி ஆசிரியர்களும் சரி பெற்றோர்களும் சரி அப்படி போட்டு அவங்களை போட்டு டென்ஷன் படுத்திடுறாங்க. சாதாரணமாக போய் தேர்வு எழுதலாம், ஆனா அந்த வருஷம் ஆரம்பத்திலே அவனை பிடிச்சி ஏதோ ஒரு பெரிய பயமுறுத்தி நீங்க பார்த்திருப்பீங்க, அந்த டென்ஷனோட இருப்பாங்க. நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள், ஏன்னா நான் வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையம் மூலமாக நடத்தக்கூடிய அந்த டியூஷன் வகுப்புகள்லாம் போய் நான் வகுப்பு எடுக்கிறேன். நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்லா கிளாஸ்ல நல்லா அட்டன் பண்ணுவாங்க, நல்லா புரிஞ்சுக்குவாங்க, நல்லா சொல்லுவாங்க. எக்ஸாம் அப்படின்னு ஒன்று வச்சிங்கன்னா வச்சுக்கோங்களேன், உடனே பயந்து போயிடுவாங்க, டென்ஷன் ஆயிடும். இந்த எக்ஸாம் ஃபீவர் என்று சொல்கிறார், ஒரு பயம் இது எல்லாருக்குமே இருக்கு. இப்படிப்பட்ட தேர்வு பயத்தை வைத்து இயேசுவை அறுவடை செய்கிறார்கள். They are selling Jesus, விற்கிறாங்க. எப்படியா ஏதோ ஒன்று காத்து கிடக்கும், ஏன்னா ஒருத்தன் ஒரு தொந்தரவுல இருந்தானா அதை பயன்படுத்தி உள்ள கொண்டு போய் ஜீசஸ் உள்ள பூத்திடலாம், மதம் மாத்திடலாம். அப்படி வெறி பிடித்து அலையக்கூடிய கூட்டம் எல்லா இடத்தையும் இருக்கிறது. இன்னொரு சிம்பிள் உதாரணம் சொல்றேன் பாருங்க. இதே வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையத்துல பல இடங்கள்ல டியூஷன் வகுப்பு நடக்கிறது. பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்காக கவுன்சிலிங், அந்த சைக்காலஜியில் படித்தவங்க யார் யாருக்கெல்லாம் தேர்வு பயம் இருக்கிறது, யாருக்கு மெமரி ரிட்டன்ஷன் இல்லை, எப்படி வந்து ஈஸியாக இதெல்லாம் இந்த மாதிரி வகுப்புகள்லாம் நடத்துகிறோம். நடத்தக்கூடியவர் இந்த எக்ஸ்பர்ட் அவர் அவர்கிட்ட கேட்டேன் எப்படி நடந்தது, இப்போ அது போல ஒரு சில நாட்கள் முன்னால் ஒரு வகுப்பு நடந்தது, எப்படி நடந்ததுன்னு கேட்டேன். அங்கே உள்ள ஒரு மாணவி வந்து அவர் ஹிந்து தான். அவங்க வந்து எனக்கு பயமாக இருக்குது. அப்படியா, ஏன், அப்புறம் என்ன பண்ண போறீங்க? உடனே அவங்க சொல்கிறாங்க, நான் வந்து சர்ச்சுக்கு போய் ஜீசஸ் கும்பலான்னு இருக்கேன்.
அப்படியா? ஏன்? இல்லை, பக்கத்து வீட்டில் சொன்னாங்க, இந்த மாதிரி எக்ஸாம் ஃபியூவர் போனோம்னா, எக்ஸாம் பயம் போனோம்னா சர்ச்சில் போய் ஜீசஸ் தான் காப்பாற்றுவார், இறந்த சாமி வந்து அந்த பயத்தை போக்காதுன்னு சொல்லி சொன்னாங்க. பத்தாம் கிளாஸ் ஸ்டூடெண்ட். அப்ப எப்படி வந்து ஒரு சூழ்நிலையை பயன்படுத்தி இதை வைத்து மதமாற்ற முடியுமா என்று எல்லா இடத்துலையும் காத்திருக்காங்க. நான் அடிக்கடி ஒரு உதாரணம் சொல்லுவேன். அந்த நேஷனல் ஜியாகிரபிக் சேனல்ல வந்து மான் அங்கே ஓடையிலெல்லாம் தண்ணி குடிக்கிறதுக்காக வரும். அங்கே பக்கத்துல புதர்ல வந்து சிறுத்தை வந்து பதுங்கி இருக்குமா, எப்படா ஒரு மான் வரும், வந்தவனே கழுத்தை குறி வச்சு பிடிச்சிரும். இதே போல ஒரு ஓநாய் போல வேட்டையாடக்கூடிய ஒரு விலங்கு போல சந்தர்ப்பத்தை காத்து கொண்டு மதமாற்ற துடிக்கிறார்கள் இந்த கிறிஸ்தவர்கள் எல்லா இடத்துலையுமே. நான் ஏற்கனவே ஒரு சம்பவம் சொல்லியிருக்கேன், அதை சொல்ல நினைக்கிற திரும்பவும். எல்கேஜி யூகேஜி ஒன்னாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸ் மூணாம் கிளாஸ் படிக்கக்கூடிய குழந்தைகளை வைத்துக்கொண்டு ஒரு டூர் போறாங்க கிறிஸ்துவ பள்ளிக்கூடத்துல. அந்த பஸ்ஸு போற வழியில் நடுவில் பிரேக் டவுன் ஆகிற மாதிரி அந்த டிரைவர் சொல்றார். பிரேக் டவுன் ஆகலை, பஸ்ஸு உண்மையில் ஓடாது, என்ன பண்றது, உங்களுக்கு தெரிஞ்ச சாமி பாட்டெல்லாம் சொல்லுங்க, இதோ அவங்க பிள்ளையார் பிள்ளையார் ஐந்து கரத்தனை எல்லாம் சொல்லுவாங்க. உடனே சாவி போடுவார், திறக்காது, வண்டி ஸ்டார்ட் ஆகாது. சரி இப்போ நான் வண்டிட்டு நான் சொல்ற திருப்பி சொல்லுங்க, ஓ ஜீசஸ் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் ஜீசஸ் பேர் சின்ன குழந்தைங்க சொல்லுவாங்க, உடனே வண்டி ஸ்டார்ட் ஆகிடும். அப்ப அந்த பிஞ்சு நெஞ்சில எப்படிப்பட்ட ஒரு நச்சு கருத்தை போதிக்கிறார்கள் பாருங்க. உங்க சாமி வந்து கையாலாகாத சாமி, எங்க ஜீசஸ் சொன்ன உடனே வண்டி ஸ்டார்ட் ஆகுது. இயேசுவே மெய்யான தேவன், சத்தியமான கடவுள். இப்படி ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தியோ அல்லது இருக்கின்ற சந்தர்ப்பத்தை பயன்படுத்தியோ மதமாற்றக்கூடிய நடவடிக்கை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்துக்கள் விழிப்பா இருக்கணும். இது முதல் செய்தி. இந்த செய்தியில முதல் கருத்து நான் சொல்ல நினைக்கிறது. ரெண்டாவது கருத்துக்கு வரேன் பாருங்க. இப்ப நான் சொன்ன வந்து கிறிஸ்துவ பள்ளி தனியார் பள்ளியில் நடந்த சம்பவம், அந்த டூர் கேஜி ஸ்டூடெண்ட்டுக்காக நடந்தது. ஆனால் இப்ப நடந்திருக்கிறது என்ன? அரசு பள்ளியில் நடந்திருக்கிறது. சில மாதங்களுக்கு முன்பாக சென்னை அசோக் நகர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில மகாவிஷ்ணு ஒருத்தர் வந்து பேசுறார். என்ன சொல்றார்? மறுபிறவி பத்தி இந்த கர்மா பத்தி எல்லாம் பேசுகிறார். ஹிந்து தர்ம கோட்பாடை சொல்லியிருக்கார். தமிழ் புலவர்கள் திருவள்ளுவர் சொன்ன கருத்தை அவரும் சொல்லியிருக்கார், வித்தியாசமா சொல்லல. ஆனால் அந்த மகாவிஷ்ணு அந்த மாதிரி பேசிய காரணத்திற்காக உடனே அந்த அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழியா பொங்கி எழுந்து, இனிமேல் அரசு பள்ளிகள் மட்டுமல்ல தனியார் பள்ளிகளிலும் எந்த நிகழ்ச்சியும் அரசு வந்து வேற யாரும் வெளியால கூட்டி நடத்தக்கூடாது என்று சொல்லி சர்க்குலர் எல்லா பள்ளிக்கூடத்துக்கு போச்சு. இப்போ ஒரு நிகழ்ச்சி கூட வந்து வெளியால வந்து நடத்தக்கூடாது. எங்க அரசு பள்ளியில மட்டும் இல்ல, தனியார் பள்ளியில கூட நடத்தக்கூடாது. அப்படி நடத்துறதா இருந்தா முன்கூட்டி அரசுக்கு தெரியப்படுத்தி அரசு வந்து என்ஓசி கொடுக்கணும். ஆ நடத்தலாம்ப்பா, இவர் வந்து பேசலாம் அப்படி சொன்னாதான் நடத்த முடியும். அப்ப தனியார் பள்ளிக்கு அப்படி கட்டுப்பாடுகள் விதிக்கும் போது அரசு பள்ளியில எப்படி இது மாதிரி நடத்த முடியும்?
இப்ப அதே மகாவிஷ்ணு பேசிய அந்த அரசு பள்ளிக்கூட தலைமை ஆசிரியை உடனே டிரான்ஸ்ஃபர் பண்ணார். அடுத்த நாள் ஸ்பாட்டுக்கு போனார் அமைச்சர். இப்ப என்ன பண்ணார்? ஏன் நடவடிக்கை எடுக்கல? அந்த ஹெச்எம் should be suspended. எல்லா டீச்சர் சஸ்பெண்ட் பண்ணிருக்கணும். எப்படி அரசு உதவி பெறக்கூடிய அரசு பள்ளியில மதமாற்ற பிரச்சாரம் நடக்கலாம்? ஆகவே தொடர்ந்து நம்ம பார்க்கிறோம், இங்க உள்ள அரசு எந்திரமே முழுக்க முழுக்க கிறிஸ்துவ மத பிரச்சாரத்துக்கு துணை போகக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கிறது. பல உதாரணம் சொல்ல முடியும். சமீபத்துல பார்த்தா திருநெல்வேலி அரசு பொருட்காட்சியில இயேசு பாட்டு போட்டு மைக்கில் ஸ்பீக்கர்ல போடுறான் அரசு பொருட்காட்சி. அந்த வீடியோ சமூக வலைத்தளங்கள் வந்து அதை பற்றி நாமளும் பேசணும் ஸ்ரீ டிவியில. ஆகவே திமுக ஆட்சி என்பது கிறிஸ்துவ ஆட்சியை போல செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அரசு எந்திரங்கள், அரசு பள்ளிகள் மதமாற்ற கூடங்களாக, கிறிஸ்துவ மதமாற்ற பிரச்சார கூடங்களாக மாறிக்கொண்டிருக்கின்றன. கல்வி அமைச்சர் உடனே போய் அந்த ஆசிரியர்களை ஆசிரியர்களை சஸ்பெண்ட் செய்யணும், தக்க நடவடிக்கை எடுக்கணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போல இன்னொரு விஷயம் சொல்ல நினைக்கிறேன். இந்த இந்த சம்பவத்தை வெளிக்கொண்டு ஹிந்து முன்னணிக்கு நம்முடைய பாராட்டுதல்கள். ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் இதே போல ஹிந்துக்களுக்கு பாதகமாக நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் போராடி அதற்காக வாதாடக்கூடிய அமைப்பாக ஹிந்து முன்னணி இருக்கிறது. ஆகவே ஒவ்வொரு பகுதியிலும் ஹிந்து முன்னணியை வலுப்படுத்துவதற்கான முயற்சியை அன்பர்கள் செய்ய வேண்டும், ஹிந்து முன்னணி இணைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.